என் பெயர் மேரி. செலவில்லா வீட்டு தோட்டம் அமைப்பின் ஒரு உறுப்பினர். இந்த வீடியோவை நான் பதிவிட எனக்கு உறுதுணையாக இருந்த இதனுடைய அட்மின் சரவணகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த டீமில் என்னை ஜாயின் பண்ண வச்ச என்னுடைய உறவினர் சங்கர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ இந்த மஞ்சள் அழகி ஒரு நாள் மஞ்சள் நிறமாகவும் அடுத்த நாள் இப்படி பல வண்ணங்களிலும் மயக்குவாள். அது மட்டும் இல்லாமல் பட்டன் ரோசஸ், அது மட்டும் இல்லாமல் நாட்டு ரோஜா, இதெல்லாம் சேர்ந்த கலவையாக தினம் எங்கள் வீட்டு வாசலில் இப்படி தான் இருக்கும். பல வண்ணங்களில் நான் வச்சுருக்கிறத பார்த்துட்டு என் கணவரும் அவருக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு கலரில் பூக்களை வாங்கிட்டு வந்து வச்சாங்க. இந்த பூக்கள் மட்டும் போதுமா? ஜாதி மல்லியும் குண்டு மல்லியும் இருக்குது. இது மட்டும் போதுமா? பிரம்ம கமலமும் பிரமிக்கத்தக்கதாக பூத்தது. வாசல்ல தினமும் கொட்டுகின்ற இந்த மஞ்சள் நிற பூக்கள். நான் காம்படிஷனுக்காக இப்படி பல வண்ணங்கள் இருக்கிற ஒரு ரோஜா, பன்னீர் ரோஜா, அப்புறம் மைல்டான இப்படி ஒரு சூப்பர் ரோஸும் வாங்கிட்டு வந்து வச்சேன். இது இல்லாமல் வீட்டு வாசலில் அரங்கரிக்கிற செம்பருத்தி பூ, இதை கேட்டு பக்கத்து வீட்லேயும் வாங்கிட்டு போவாங்க அவங்க பூஜைக்கு. சுண்டக்காய், இதை நாங்கள் மட்டும் சாப்பிட்றது இல்லைங்க, இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். இதனால நண்பர்கள் தான் நிறைய பேர் கிடச்சிருக்கிறாங்க. காய்கறிகளில் மிதி பாவக்காய் விதை போடாமல் தானாகவே வந்தது. பீன்ஸ் முளைக்கிது சில நேரத்தில். அது இல்லாமல் இன்னும் அவரைக்காவும் முளைக்கிது. இதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு போட்டது தான். அப்புறம் புளிச்சக்கீரை, இந்த ஊரில் பச்சை புளிச்சை தான் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனந்த்ராஜ் கோடை அவர்கள் சில கலர்ஃபுல் இந்த மாதிரி குரோட்டன்ஸ் டைப்பில் இருக்கிற இதெல்லாம் கொடுத்து எனக்கு உதவுனாங்க. மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் இலவசமாக முளைக்கிறது முடக்கத்தான் கீரை. நிறைய பேருக்கு ஹெல்த்துக்கு இஷ்யூவுக்கெலாம் இதாகும். துளசி தானாக முளைக்குது. அப்புறம் இது இது எங்கள் ரிலேஷன்ஸ் கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி வாங்கினேன். வெத்தலை வளர்க்குறேன். அப்புறம் கற்றாழை இருக்குது. இயற்கை குணம், மருத்துவ குணம் உள்ள எல்லா மருத்துவ செடிகளும் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. கற்பூரவள்ளி, பிரண்டை, இதெல்லாம் அப்பப்போ நம்ம வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். மணத்தக்காளி நான் வைக்காதப்ப வந்தது இப்போ தானாகவே வளர்ந்து வந்திருக்குது. இலவசமாக எனக்கு டேபிள் ரோஸ் கொடுத்து உதவுன பிருத்விராஜ் சகோதரர், இதோ கிழங்கு கொடுத்து உதவுன ஜெயக்குமார் சகோதரர், அப்புறம் பப்பாளி விதை கொடுத்து உதவுன பிரதர் ஒருத்தர் இருக்கிறாரு பீட்டர், அப்புறம் கேந்தி சீட்ஸ் கொடுத்த மலர்கொடி சிஸ்டர், இதோ தின்னுட்டு போட்ட திராட்சையிலேருந்து வளர்ந்துருக்குதுங்க. அதே மாதிரி மாங்கட்டையும் தான்.
இதெல்லாம் இது இல்லாமல் பிரம்ம கமலத்தும் அடிக்கடி பூக்குது. மீன் அமிலம் செய்கிறது எப்படின்னு இங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். மோர் கரைச்சல் செய்கிறது எப்படின்னு இங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். த்ரீ ஜினா என்னன்னு கூட இங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் கற்றுக் கொடுத்த செலவில்லா வீட்டு தோட்டம் அமைப்பிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் கிடச்சிருக்கிறாங்க, பிரதர்ஸ் கிடச்சிருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.